லேப்டாப்ப பாருங்க உலகத்தை பாருங்க எல்லாத்த வாலிபளுக்கு விரோதமான கண்டிகளும் ஆபத்துகளும் பாவங்களும் தான் நிறைந்திருக்கு எப்படி பரிசுத்தமா வாழ முடியும் அப்படி கேள்வி நிறைய பேர் இருக்கு நூற்றி பத்தொன்பதாம் சங்கீத ஒன்பதாம் வசனத்துல அதுக்கான பதில் இருக்கிறாரு வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான் உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால்தானே சில வாலிபுல சொல்லுவான் பரிசுத்தமா இருக்கணும் ஜோம் பண்ணுங்க என்று சொல்லி வந்து ஜெபிப்பாங்க வாலிப பெண் பிள்ளைகள் கூட கேட்பாங்க இதுக்கு பெருமை ஜபம் பண்ணினால் போதாது பரிசுத்தமா வாழ்றதுக்கு என்ன செய்யணும் வேத வசனம் இந்த பரிசுத்தம் உள்ள வேத வசனம் உங்களுடைய வாலிப பிராயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள உதவி செய்யும் அப்போ இந்த வசனத்தை நேசித்து வாசித்து அந்த வசனத்துக்கு உங்களை அர்ப்பணித்து கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில வெற்றியுள்ள வாழ்க்கை செய்ய முடியும் அப்போ இந்த வசனம் தான் உங்களை பாதுகாக்கும் வசனத்தை இருதயத்துல பதித்து வைக்கணும் கொள்ளணும் இந்த எழுந்த உடனே வாசித்து தியானித்து வசனத்தை வைத்து ஜபம் செய்யணும் வேத வசனம் வாசிக்காம நீங்க எவ்வளவுதான் ஜெபித்தாலும் பரிசுத்தமா வாழ முடியாது கத்தருடைய வசனமும் ஜபமும் இணைந்து போனால்தான் வசனத்தை வைத்து நீங்க ஜெபிக்கும் போதுதான் பரிசுத்த மையாகவே உங்களுக்கு உண்டாக முடியும் அப்ப உங்களுடைய கேள்விக்கான எல்லா பதிலும் உங்களுடைய படிச்சுக்கு படிக்கணுமா ஞானம் வேணுமா இங்க இருக்கிறது பதில் ஒரு சோதனை வருதா எப்படி ஜெயிக்கிறது இங்க இருக்கிறது பதில் எதிர்காலத்தில் என்ன தீர்மானம் எடுக்கிறது இங்க இருக்கிறது பதில் இந்த மாதிரி வீட்டுல பிரச்சனை வேலை இடத்துல போராட்டமா இருக்கு என்ன பண்றது எல்லாத்துக்குமே பதில் இங்க இருக்கிறது இதை வாசித்து அந்த வசனத்தை உங்களுடைய பதிச்சிட்டீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க பரிசுத்தமா வாழ்வீங்க எதிர்கால ஆசிர்வாதமா இருக்கும் இந்த வேதாகமத்தின் தேவன் இந்த வேத வசனத்தின் தேவன் உங்களை ஆசிர்வதித்து ஜெயம் கொடுத்து மேன்மைப்படுத்துவார் இப்ப நம்ம ஜெபிக்க போற பெரியவங்க எல்லாம் இந்த நாளை வாலிபர்கள் வாலிப பெண் பிள்ளைகளுக்காய் குறிப்பா ஜோ பண்ணுங்க உங்க வீட்டுல அப்படி பிள்ளைகள் இருப்பாங்க உங்க தெருவுல உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல எல்லாம் இருப்பாங்கல்ல எல்லாருக்காக ஜெபம் பண்ணுங்க ஆண்டு வரை இந்த வாலிப தம்பிக்காக வாலிப மகளுக்காக ஜெபிக்கிறேன் உம்முடைய பிள்ளைகள் சந்திக்கிற சவால்களை நீர் அறிவீர் பரிசுத்தமாய் வாழ வேத வசனத்தை தியானிக்கவும் அதை கைக்கொள்ளவும் கொள்ளவும் அதை இருதயத்தில் பதிக்கவும் நிற்கிறமை தாரும் வசனத்தின் மூலமாய் பேசி பரிசுத்தப்படுத்த ஜெயம் கொடுத்து நடத்தும் அவங்க வாழ்க்கையில என்னென்ன போராட்டம் இருக்கிறது எல்லாவற்றிலே வெற்றியை தாரும் அவங்களை ஆசிர்வதித்து ஜெயம் உயர்த்தி மேன்மைப்படுத்தும் ஒவ்வொரு வாலிபர்களும் வாலிப மகளும் ரட்சிக்கப்படவும் உண்மை அறிந்து கொள்ளவும் உமக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொள்ள கருபை கொடுத்தோம் இயேசுவின் நாமத்தில் வாலிபர்களை ஆசிர்வதித்து ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன்